ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் கொய்யா இலைகளை பறிக்கிறதுக்காக தான் கொய்யா மரத்துக்கிட்ட போய்கிட்டு இருக்கேன். இந்த மரம் நாட்டு கொய்யா வெரைட்டிங்க. நல்லா காய்கள்லாம் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். ஹைப்ரிட்னால் ரொம்ப பெருசாக இருக்கும். இதில் அந்தளவு வராது, சின்ன சின்ன காய்களாக தான் இருக்கும். இந்த கொய்யா கொழுந்தில் ஏகப்பட்ட நற்குணங்கள் இருக்குது. இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் இது ரொம்பவே அருள்மருந்துன்னே சொல்லலாம். டெய்லி இந்த கொய்யா இலையை டீ வச்சு குடிக்கும்போது நல்லாவே சர்க்கரை அளவு கட்டுக்குள்ளே இருக்குது. நம்ம உணவு முறையில் துவர்ப்பு சத்து மட்டும் அதிகமாக உட்கொள்ளாமையே இருக்கும். அந்த துவர்ப்பு சத்து இந்த கொய்யா இலையில் கிடைக்கும். இந்த கொய்யா இலைகளை ஒரு 4-5 இலைகள் பறித்து டெய்லியுமே டீ வச்சு குடிக்கலாம். நம்ம டெய்லியும் வச்சு குடிக்க முடியலை, அதனால தான் மொத்தமாக பறிச்சுட்டு வந்து அது தண்ணியில் நல்லா அலசிட்டு ஒரு வெள்ளை துணியை நல்லா நிழலில் விரிச்சிட்டு அதில் பரவலாக காய போட்டு எடுத்தாச்சு. இது காஞ்ச பிறகு அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது சர்க்கரை நோயாளிகள் மட்டும்தான் எடுத்துக்கணும்னு கிடையாது. நாங்கள் டெய்லியும் ஒரு ஹெர்பல் டீ எடுத்துக்கலான்ட்டு இருக்கோம் மார்னிங்கில். அதுக்காக தான் இந்த கொய்யா இலைகளை காய வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.